ஹலோ வாங்க, இரவு வணக்கம். Hi hi hi.
அப்புறம் என்ன விடு பார்த்துக்கலாம். பையன் தான் வாங்கிட்டு வாங்கிட்டு அதான் வாங்கிட்டு வருவான்.
அக்கா மணப்பாறை இரவு வராங்க.
அவனுக்கு தான் வாங்கிட்டு
அண்ணி அக்கா வராங்க. ஹலோ அண்ணி, ஹாய், வாங்க வாங்க. செலின் பிரதர், அக்கா பஸ்ல போயிட்டு இருக்கேன். ட்ரெயின்ல போறேன்னு சொன்னேன். ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன்டா தம்பி, பஸ்ல தான் போயிட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? போறீங்க? எஸ் எஸ், ஆமா பிரதர்.
திருச்சியில் வாங்கிக்கலாம்.
நீங்க வரலையா?
திருச்சியில் நாளைக்கு போய் வாங்கிக்கலாம். நாளைக்கு திருச்சி போகணும். நாளைக்கு போனால்
அவார்டுக்கு தான் போறோம். அக்கா பேக்கரியில் என் மாமா சமோசா உள்ள இருந்தாரு. ஆமா ஆமா. Congratulation. Thank you sister, thank you. உடம்பு சரியில்லை, அப்படியே அதோட தான் போயிட்டு இருக்கோம். வர சொல்லி ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, அதான் கிளம்பிட்டோம். சிஸ்டர் அவார்டு போறீங்க? ஆமா ஆமா. ஹலோ, அவார்ட் ஃபங்க்ஷன் எங்க நடக்குது? திருச்சி. ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
ஹாய்.
யாரு?
அக்கா மாமா எங்க உடம்பு பரவாயில்ல, உனக்கு மாத்திரை சாப்பிடத்தான் போற. டேப்லெட்லாம் எடுத்துட்டு தான்ப்பா போறேன். டேப்லெட் எடுத்துட்டு போறேன். ஓகேவா? டேப்லெட்லாம் எடுத்துட்டு போறேன். ஹாய் சொல்லிருக்கீங்க. ஹாய். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா எனக்கு? எப்படி இருக்கு? அங்க போய் லைவ் போடுங்க. ஓகே ஓகே, போடுறேன். மாமா சாப்பிடு, நல்லா சட்டை போலாம். நல்லா சட்டை போட்டு போலாம்ல. நைட் டிராவல் தானே தம்பி, அதான் மாமா டீ ஷர்ட் போட்டிருக்காங்க. நல்ல சட்டை போட்டு போக வேண்டியதானே அப்படின்றேன்.
போதும், நான் ஏதோ இல்லாதவன். எனக்கு தெரிந்த ஏழைக்கு தெரிந்த எல்லூருண்டை தம்பி. யாரு
ஆறுமுகம்.
மாப்பிள்ள? ஏழைக்கு தெரிந்த எல்லூருண்டை மாப்பிள்ள.
அக்கா உனக்கு இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. அப்படியா தம்பி? ஓகே டீச்சர்ல, ஓகே ஓகே. மாமா நைட் டிராவல்னாவே பெருசா வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து நீட்டா எல்லாம் போட மாட்டாங்க. இந்த மாதிரி சிம்பிளா ஏதாவது டீ ஷர்ட் ஏதாவது போட்டுக்குவாங்க. மத்தபடி வந்து ஷர்ட் 2 ஷர்ட் எடுத்து வச்சிருக்காங்க, நாளைக்கு போடுறேன்.
அவார்டு ஃபங்ஷனில் நேசமணி அக்காவை நீங்கள் பார்ப்பீங்களா? வந்தா கண்டிப்பா பாப்பேன். ஹாய், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? அவார்டுக்கு வந்தா கண்டிப்பா நேசமணி அக்காவ பாப்பேன். எல்லா உறவுகளையும் பாப்பேங்க. எல்லாரோடையும் பேசுவோம். அவங்க வர்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியலையே. ஏலக்காய் அந்த எல்லோரிடம் வந்து நாங்க சொல்லல, நீங்க சொல்லக்கூடாது மாமா ஏழைன்னு.
ஓகே ஓகே பார்த்து.
நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே சிஸ்டர், அவார்ட் ஃபங்ஷனுக்கு வர சொல்லி ஃபோன் பண்ண சொன்னீங்க. ஆனா ஃபோன் நம்பர் இல்ல சிஸ்டர். ஏன் பிரதர் ஷார்ட்ஸ்ல கொட்டை எழுத்துல நம்பர் போட்டிருக்கேன் நானு. நம்பர் இல்லைன்றீங்களே. ஆ?